ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு வந்து இது வந்து மீன் வீடியோ கிடையாது, சரியா? எங்க அண்ணன் பிள்ளைகள் எல்லாம் ஐஸ்கிரீம் வாங்கி கேட்டா, ஆனா லைட்டா மழையும் வந்துட்டு பார்த்துடுங்க. என்னை கொஞ்ச கொஞ்ச இது என்னது? இது ஒரு ஃப்ளேவர், இது ஒரு ஃப்ளேவர், இது ஒரு ஃப்ளேவர், இது ஒரு ஃப்ளேவர். அப்படிலாம் இல்லைங்க, எல்லாம் ஒரே ஃப்ளேவர் தான் பார்த்துடுங்க. மழை பெய்யுச்சு, வெயில் அடிக்கி, சரியா? கோயில் கொடைக்கு தான் வாங்கணும். அடுத்தது உடனே இன்னைக்கு ஒருத்தனுக்கு வாங்கி கொடுக்கல பார்த்துடுங்க. அவன் வந்து அந்த நேரம் இங்க இல்ல. அவன் வாங்கி கேட்டானா என்னமோ ஒரு ஆளுக்கு வாங்கி கொடுத்துட்டு எல்லாருக்கும் வாங்கி கொடுக்காம இருக்க முடியுமா? அப்புறம் இங்க ஒரே அடிப்படியா தான் இருக்கும். அந்தாலும் எல்லாருக்கும் சேர்த்து ஒருத்தி ரெண்டு மூணு நாளாவே கிண்டர் ஜாய் கிண்டர் ஜாய்னு கட்டே கிடந்தா, அவளுக்கும் சேர்த்து. அப்புறம் வந்து டீ பைஸ் எனக்கு வாங்கின பார்த்துடுங்க. எனக்கு கோன் ஐஸ் ரொம்ப பிடிக்காது, எனக்கு டீ பைஸ் தான் பிடிக்கும். அப்புறம் ஒருத்தர் டேரி மில்க் டேரி மில்க்குன்னா டேரி மில்க் வாங்கியாச்சு. எப்பா இது எப்படி மொத்தமா எடுத்து அப்படியே ஒரு போஸ் கொடுத்தா எப்படி இருக்கும் பாத்தீங்களா? அழகா இருக்கு பாத்தீங்களா? ஸோ நீங்களும் இப்படி உங்க அண்ணன் பிள்ளைகளுக்கு அக்கா பிள்ளைகளுக்குலாம் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுப்பீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல இருக்கிறதுல உங்களுக்கு எந்த ஃபிளேவர் பிடிக்கும்னு சொல்லுங்க. அடுத்த வருஷம் நீங்க கோயில் கடைக்கு வரும்போது நான் உங்களுக்கு வாங்கி தருவேன். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.